கொடுத்தா அது கூட பண்றதுக்கு அவங்களுக்கு இது கிடையாது.
அதை தான் நான் சொல்ல வரேன் சார். இப்போது இன்றைக்கி ஆக்சுவலாக என்னுடைய ப்ரோக்ராமே வந்து இவங்ககிட்ட போகிறேன், அந்த ஆலடிப்பட்டியான்கிட்ட.
ஓ.
நிறைய பேர் ஆப்போசிட் போகிறவங்க இனிமேல் அந்த பக்கம் போக முடியாது. ஒரு ஸ்கை வாக் எல்லாரும் சேர்ந்து நேற்று தனசேகரன் சார்ட்டையும் சொல்லியிருக்கேன்.
ஆமா, நிச்சயமா.
மூணு இது நம்ம சாபா, அக்ஷயா, இது மூணு பேர் சேர்ந்து ஒரு ஃபெடரேஷன் ஃபார்ம் பண்ணுவோம்.
ப்ளஸ் இப்போ அக்ஷயால இருக்கிற ஹாஸ்பிட்டல் வர பேஷண்ட்ஸ் இருக்காங்க எத்தனையோ பேர்.
ஆமாம், every time correct.
Every time they cannot go the patients, when all the patients are only senior citizens.
அதான் நான் சொல்ல வரேன். ஆமாம்.
யார் யங்ஸ்டர்ஸ் இப்போல்லாம் அக்காமடேட் பண்ணுறது அவங்களுக்கு டைம் கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இப்போ ஒருத்தர் ஒருத்தர் பைலட் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் மியூச்சுவலா. இப்படி ஒவ்வொரு தடவைக்கும் அவங்க அந்த சிக்னல் போகணும், இந்த சிக்னல் போனால் some way they have to do. ஏன்னா இவ்வளோ ரெசிடென்சஸ் வாங்கியாச்சு ஜிஎஸ்டி ரோட்ல. Naturally there should be a way for them to cross the road. Every time they cannot go to that signal or this signal. கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும் சீனியர் பீப்புள். எவ்வளோதான் நம்ம பண்ண முடியும்? ஏன்னா youngsters, they are already stressed with their own business.
youngsters எல்லாம் எவனும் பண்ணது பாருங்க நீங்க போட்டோ.